Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, கார்த்திக் தீபாவை எழுப்பிட்டு என்னாச்சுங்க, ஏன் மயக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு தீபா வந்துட்டு நான் இங்கே எப்படி வந்தேன்னு தெரியவே இல்லைங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. என்னது நீங்கள் எப்படி வந்து நீங்கள் தெரியவே இல்லையா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு தீபா வந்துட்டு ஆமாம் சார், நான் வந்துட்டு சாமியார் ஒரு அம்மாவை பார்க்கறதுக்காக போனேன், அவங்க என் கையில் கயிறு கட்டினாங்க, அது வரைக்கும் தான் எனக்கு ஞாபகம் இருக்குது, மற்றது எதுவுமே ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ரம்யா வந்துட்டு நீ பரிகாரம் பண்ணுறதுக்காக வந்தியா, அப்போ நான் வந்து உனக்கு பதில் இந்த பரிகாரத்தை பண்ணுறேன்னு சொன்னேன். நான் அந்த ட்ரம்முக்குள்ளே போனதுக்கப்புறம் நீ கயிறு பிடிச்சிட்டு இருந்த, நீ பிடிச்சிட்டு இருக்கன்னு நானும் வந்துட்டு இருந்தேன். ஆனால் நீ எப்போ மயக்கம் போட்டு விழுந்தேன்னு தெரியல, கயிறை விட்டுட்டா, அது நான் ஆத்தோட போனேன், கார்த்திக் தான் வந்து என்னை காப்பாற்றினாரு அப்படின்னாங்க. அதை கேட்ட உடனே தீபா வந்துட்டு எதுக்காக நான் பண்ண வேண்டிய பரிகார பூஜையை பண்ணேன், என்னோட அத்தைக்காக நான் தானே பண்ணுறேன்னு இருந்தேன், கழட்டி வச்ச தாலியை நான் தானே வந்து இவர் கையால் கட்டிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன், அப்படி இருக்கும்போது என்னோட பரிகார பூஜையை நீ எதுக்காக பண்ண அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ கார்த்திக் வந்துட்டு சரிங்க தீபா, டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா கிட்ட அவங்க ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா கூப்பிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அப்போ தீபா அழுதுகிட்டே சார் நான் பண்ண வேண்டிய பரிகார பூஜையை பண்ணாதனால இப்போ அத்தைக்கு என்ன ஆகுமோ நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருப்பாங்க. அப்போ கார்த்திக் வந்து அழாதீங்க தீபா, உங்களோட நல்ல மனசுக்கு அம்மாவுக்கு கண்டிப்பாக எதுவுமே ஆகாது, எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்வாங்க. அப்போ தீபா வந்துட்டு எனக்கு ரொம்ப அல அலையாக வந்துட்டு இருக்கு சார், உங்களை கட்டி பிடிச்சி அழணும் போல இருக்குது, எனக்கு நம்ம குடும்பம் எப்போவுமே ஒன்றா ஒத்துமையாக இருக்கணும், அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்வாங்க. அதை கேட்டால் கார்த்திக்கோ உங்களோட எண்ணம் போல் எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா தீபா கோவிலுக்கு வந்து அந்த சாமியார் அம்மா எங்கே இருக்காங்கன்னு தேடிட்டு இருப்பாங்க. அவங்களையும் பார்த்துட்டு நீங்கள் எதுக்காக என் கையில் வந்து இந்த கயிறை கட்டி விட்டீங்க, இப்போ நான் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னால் பண்ண முடியாமல் போயிடுச்சு அப்படின்வாங்க. அதை கேட்டால் அந்த சாமியார் அம்மாவோ உன்னை சுற்றி நிறைய கெட்ட சக்திகள் இருக்குது, அதுக்காக தான் நீ இதை பண்ணக்கூடாதுன்றதுக்காக இதெல்லாம் நான் பண்ணேன் அப்படின்வாங்க. இதை ரம்யாவும் கோவிலில் வந்து நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. ஓ நம்ம தான் அந்த க கெட்ட சக்தின்னு வந்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்களா அப்படின்னு வந்துட்டு என்ன பேசிக்கிறாங்கன்னு வந்து நின்று கேட்டுட்டு இருப்பாங்க. தீபா சாமியார் அம்மா கிட்ட நீங்கள் என்ன சொல்கிறீங்க, கெட்ட சக்தியா எனக்கு ஒன்றும் புரியவே இல்லையே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு சாமியார் அம்மாவும் ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்காம இருக்கிறது தான் நல்லது, உனக்குள்ளேயே ஒரு சக்தி இருக்கும்போது எதுக்காக நீ அந்த பரிகார பூஜையை பண்ணணும், அதை நீ பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த மாதிரி எல்லாமே நான் பண்ணேன் அப்படின்வாங்க. எனக்குள்ள என்ன சக்தி இருக்குன்னு தீபா கேட்பாங்க. உனக்கு தான் பாடுற திறமை இருக்குல்ல, அந்த பாட்டு திறமையாலேயே உங்கள் அத்தை நல்லா ஆகணும்னு சாமி கிட்ட மனமுருகி வேண்டிக்கோ, உன்னோட வேண்டுதலை வச்சாலே கண்டிப்பாக உன்னோட அத்தையும் குணமாயி வந்துருவாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டால் தீபாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சாமியார் அம்மாவும் அங்கேருந்து போயிடுவாங்க. அதை கேட்டால் ரம்யா வந்துட்டு தீபா கண்டிப்பாக பாடக்கூடாது, நான் தான் வந்து அபிராமியை காப்பாற்றினதாகவே இருக்கணும், அதனால இதை எப்படியாச்சும் நம்ம தடுத்தாகணும், என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ தீபா வந்து ரம்யாவை கூப்பிட்டுட்டு நீ இங்கே தான் இருக்கியா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஆமாண்டி, நீ கோவமாக பேசிட்டு போயிட்டியா, அதான் உங்ககிட்ட சாரி கேட்கலாம் வந்தேன் அப்படின்வாங்க. அப்போ தீபாவும் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியவே இல்லை, சரி அந்த பரிகார பூஜை இல்லைனா கூட பரவாயில்ல, இங்கே சாமியார் அம்மா எனக்கு ஒரு பூஜை சொல்லியிருக்காங்க, நான் தான் பாட்டு நல்லா பாடுவேன்ல, நான் பாட்டு பாடினா சாமிக்கிட்ட கண்டிப்பாக அத்தை பொழைச்சிருவேன்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கு நீ தான் என் கூடவே இருக்கணும் அப்படின்னாங்க. அதை கேட்டால் ரம்யாவும் ஒன்றும் பிரச்சனை இல்லடி, நம்ம வந்து கூடவே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ தீபா வந்துட்டு சரிவா நம்ம போய் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாட்டு பாடுறதுக்கு ஆரம்பிக்கலாம்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அதுக்கு ரம்யா, நீ பாட்டு பாட போகிறல்ல, அங்கே பானகம் கொடுத்துட்ருக்காங்க, நான் அதை உனக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன், அப்போ தான் உனக்கு எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தீபாவும் சரின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ரம்யா யாருக்கோ கால் பண்ணிட்டு, இங்கே நான் இந்த கோவிலில் இருக்கிறேன், எனக்கு வந்து தீபா பாட்டு பாட போகிறா, அவள் பாடக்கூடாது, அதுக்கு எதுனா மருந்து இருந்தால் வாங்கிட்டு வந்து கொடு அப்படின்வாங்க. அதை கேட்டால் அந்த ஆளும் சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரம்யாவுக்கு அந்த மருந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அவங்களும் வந்து ஒரு சொம்பில் அந்த பவுடரை கலந்து அதை தீபா கிட்ட கொண்டு போய் கொடுப்பாங்க. தீபாவும் அதை வாங்கி குடிக்கிறதுக்காக போவாங்க. கரெக்டாக அந்த சாமியார் அம்மா வந்து எனக்கு அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ தீபா கொடுக்க போவாங்க. அப்போ ரம்யா வந்துட்டு வேண்டாம் அதை கொடுக்காத, தீபா பாட்டு பாட போகிறா, அவள் நல்லா எனர்ஜியாக இருக்கணும், அதுக்காக தான் இந்த நான் பானகத்தை கொடுத்துருக்கேன், உங்களுக்கு வேணா நான் வேற கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டால் அந்த சாமியார் அம்மா, எனக்கு பானகம்னா ரொம்ப பிடிக்கும் தீபா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்தாங்க இதை நீங்களே குடிங்கன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அவங்க குடிக்க குடிக்க இங்கே ரம்யாவுக்கு பார்த்தீங்கன்னா தொண்டையெல்லாம் கரகரன்னு இருக்கும், என்ன ஒரு மாதிரி இருக்குது, ஒன்றுமே புரியலேன்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. சாமியார் அம்மாவும் அந்த பானகத்தை குடிச்சிட்டு, சரி நீ போய் பாட்டு பாடு, கண்டிப்பாக எல்லாமே நல்லதாகவே நடக்கும், மனம் முருகி நீ அந்த அம்மா கிட்ட வேண்டிக்கோ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தீபாவும் சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிட்டு விளக்கு ஏற்றிட்டு சாமி முன்னாடி பாட்டு பாடிட்டு இருப்பாங்க. இங்கே அபிராமிக்கும் பார்த்தீங்கன்னா கையிலலாம் அசைவு வர ஆரம்பிக்கும். இப்படி இந்த எபிசோட் உண்டாக்கும். நெக்ஸ்ட் எபிசோட என்ன நடக்குதுன்னு நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.